வணக்கம் மக்களே, இந்த சீசன்ல இந்த பிஆர் டீம்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சீசன்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சப்போர்ட் பண்ணக்கூடிய கண்டஸ்டன்ஸ், அதாவது அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய காசு கொடுக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸுக்கு வந்து அவங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக வேலை பார்ப்பாங்க. பட் இந்த சீசன்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, அதர் கண்டஸ்டன்ஸை தோக்கடிக்கிறதுக்காக என்ன பண்ணணுமோ அதை தெளிவா பண்றாங்க. பயங்கரமா ஸ்பாயில் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமா எல்லாருமே பண்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி இது எதுக்காக இது சொல்றேன்னா, இந்த விஷயத்துக்கான ஒரு அர்த்தம் இருக்கு, அதை நான் டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ நேத்திலேருந்து நம்ம லைவ்லையும் கமெண்ட்ஸ்லையும் நேற்று ஈவினிங் நைட்ல வந்து அதிகமான கமெண்ட் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ப்ரோ தீபக் வெளியே போயிட்டாராமே, ஏதோ இஷ்யூ ஆமே, என்னாச்சு ப்ரோ, கேஸ் கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ அது என்ன இஷ்யூ, என்ன நடந்திருக்கு, இந்த பிஆர் குரூப் என்ன பண்ணாங்க அப்படிங்கிற டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ கூடவே வந்து பாத்தீங்கன்னா நேற்று இன்னைக்கான டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் அண்ட் ராணு ஜெஃப்ரிக்கெல்லாம் ஒரு மாதிரி இன்ஜுரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது என்ன டீட்டெயில் என்ன ஏதுங்கிறது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதையும் இந்த வீடியோல வந்து டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட், லைவ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த தீபக்கோட இஷ்யூ பத்தி பேசலாம். தீபக் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழில் நிறுவனத்தை சார்ந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட் ஒரு டைல்ஸ் நிறுவனம், சரிங்களா, ஒரு பழங்காலத்து டைல்ஸ் நிறுவனம்னு வச்சுங்களேன், ஆத்தக்குடி டைல்ஸ்னே வச்சுக்கலாம். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த டைல்ஸை பத்தி தீபக் வந்து உள்ளுக்குள்ள டிஸ்கஷன் பேசும்போது ஏதோ நார்மலா பேசிட்டு இருக்க சொல்ல வந்து டைல்ஸ் சரியில்லை, நம்ம வீட்டுக்கு போட்டிருக்கோம், அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டாரு போல இருக்கு. ஸோ அதற்காக வந்து பாத்தீங்கன்னா தீபக் மேல கேஸ் கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. பட் நியூஸை பொறுத்தளவுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா, பிக் பாஸ் நிகழ்ச்சி, அதை ஒளிபரப்புன பிக் பாஸ் நிகழ்ச்சி மேலையும் அதுல ஹோஸ்டா பண்ணக்கூடிய விஜய் சேதுபதி மேலையும் தான் வந்து பாத்தீங்கன்னா கேஸ் கொடுத்துருக்காங்க. தீபக் மேல எந்த ஒரு கேஸும் கொடுக்கல. முழுசா இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன், தீபக் வெளியில எல்லாம் வர கிடையாது, தீபக் வீட்டுக்குள்ளதான் இருக்காரு. அப்படியே அது கேஸ் ஆனாலுமே அதை என்னமோ பெயில் பண்ணியோ இல்ல மத்தது ஏதாவது போட்டு வாய்தா போட்டு இழுத்து அதை என்ன பண்ணுவாங்க, ஏன்னா இந்த எபிசோடு இவங்க இந்த இன்னொரு 30 நாள் தான் இருக்கு, 1 மந்த் இழுக்கிறதுலாம் அவங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இவங்க என்ன இங்க ஆத்தக்குடி டைல்ஸ் இருந்தாலும் உள்ளுக்குள்ள வந்து ப்ரொமோஷன் கொடுக்கறது வந்து இன்னொரு டைல்ஸ் பெரிய கம்பெனி கார்பரேட் ஒருத்தர் இருக்கா, அவன் இவங்க இதை டெலிகாஸ்ட் பண்ணாம இருந்திருக்கலாம். இதை டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, அதை இதை கம்பேர் பண்ணி பார்த்துருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த டீம் வந்து பாத்தீங்கன்னா இதை கம்பேர் பண்ணி நம்ம ஒரு டைல்ஸ் ப்ரொடக்ஷன் வச்சிருக்கோம்ல, ஸோ அதை இப்படி இப்படி பாத்துக்கலாம், பரவாயில்ல, அது போறபடி போட்டு கேஸ் கொடுத்தா பாத்துக்கலாங்கிற மாதிரி டக்குன்னு அவங்க கேஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ இவங்களோட அந்த ஸ்பான்சர்ல வந்து இந்த டைல்ஸ் நேம் இல்லைன்னா கூட அந்த குரூப் வந்து அதை கண்டுக்க மாட்டாங்க. ஸோ இந்த நேம் இருக்கிறதுனாலே அந்த குரூப் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு, அதாவது ஆத்தக்குடி டைல்ஸ்ல அந்த காரைக்குடி சைட்ல தான் அந்த பழைய வீடுகள், அந்த காரைக்குடி சைட்ல பழைய வீடுகள்லாம் நம்ம பார்க்க முடியும். அந்த சண்டைக்கோழி படத்தெல்லாம் பார்த்துருவோம், பெரிய பெரிய வீட்டுல எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கான்செப்ட்ல அவங்க ஆட்கள், அந்த ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, விஜய் டிவி டீம்லயும் பிக் பாஸ் ஹோஸ்ட் மேலேயும் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இவர் மேல கம்ப்ளைண்ட் கிடையாது, தீபக் வந்து வீட்டுக்குள்ளதான் இருக்கார், சரிங்களா? இது முடிஞ்சு போச்சு. இதுல எனக்கு என்ன மன வருத்தம், ஐயா விஜய் சேதுபதி என்ன ஐயா, அவர் போன வாரம் என்னன்னா அருண் பேசும்போதே ஆனா பாவியெல்லாம் ஏதோ வரலாற்று ஹிஸ்டரி மிராக்கல் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸோட வாய்ஸ்ல இருந்து என்ன கோத்து விட்டுறாதரா பாவி பயலே அப்படின்னு அருண் வந்து சப்போர்ட், அருணை போய் ஏதோ பேசி இது பண்ணாரு, அவன் ஏதோ லேபர் இஷ்யூல பேசுனதுனால.
இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த இஷ்யூல அவர் மேலேயும் சேர்த்து கேஸை போட்டு விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவரு வந்து பாத்தீங்கன்னா இந்த இஷ்யூல இருக்காரு. மற்றபடி தீபக்கெல்லாம் வெளியில இது பண்ணல. அப்படி தீபக்கை வெளில கூட்டு போற மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு 30 நாளை ஓட்டி 100 நாளை முடிச்சு தான் வெளில கொண்டு போவாங்க. இல்லைன்னா எவிக்ஷன் பண்ணி வெளில கொண்டு வாங்களே தவிர இடையில எல்லாம் கொண்டு போக மாட்டாங்க, வெளியில அனுப்ப மாட்டாங்க. இதை ஏன் இந்த PR team வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப தீபக் வெளியே போயிட்டாரு அப்படின்னா தீபக்கு இப்ப ஓட்டு போடுறதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆமா இல்ல வெளில போயிட்டார்ல, அவரை ஓட்டு போட வேணாம், அவரை பார்க்க வேணாம், அடுத்தால பார்க்கலாம், ஏன் ஓட்டை வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. ஸோ அதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, பொசுக்குன்னு தீபக் வெளியே போயிட்டாரு, தீபக் வெளியே போயிட்டாரு, தீபக் வெளியே போயிட்டாரு, தீபக் வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படா நீ சொல்ற அப்படின்னா, லைவ் வந்து இன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆகிறது நேற்று ஓடணும் லைவ் ஸ்ட்ரீம்ல எடிட் பண்ணி தான் வந்துட்டு இருக்கும், சரிங்களா? இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது நாளைக்கு நைட்டு தான் நம்மளால பார்க்க முடியும். இப்ப லைவ்ல என்ன நடக்குதோ அதை நாளைக்கு நைட்டு தான் பார்க்க முடியும். நேற்று நைட்டு நடந்தா தான் இப்ப பார்க்க முடியும். ஸோ அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா லைவ் போயிட்டு இருக்கோம். ஸோ இதனால என்ன பண்றாங்க, மெயினா சௌந்தர்யா பிஆர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, சம்பந்தமே இல்லாம அப்டேட் விடுறேன்னு சொல்லிட்டு தீபக் வெளியே போயிட்டார், தீபக் வெளியில போயிட்டார், இந்த மாதிரி இஷ்யூ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, பிரச்சனை ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு பார்த்து பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவுக்கு இது எச்சையிலே எச்ச கேவலமான எச்சத்தனமான ஒரு விஷயம், தேவையில்லாத விஷயம். ஒருத்தன் நல்லா விளையாண்டுட்டு இருக்கான், அவனை போய் வெளியே போயிட்டான் வெளியே போயிட்டான்லாம் ரூமர் கலப்புறது ரொம்ப கேவலமான விஷயம். ஸோ இது ரூமர், இதை நம்பாதீங்க. தீபக் சப்போர்ட்டர், தீபக் ஓட்டு போறீங்களா போடுங்க, சரியா? தயவு செஞ்சு இந்த மாதிரி ரூமர்ஸ் வந்து நம்பாதீங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கான டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவருக்கு ராணோக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இன்ஜுரி ஆயிருக்கு. ஸோ அது எதனால இன்ஜுரி என்ன ஏதுங்கிறது தெரியல. ரஞ்சித்துக்கு இன்ஜுரிங்கிறது கம்மி, ரஞ்சித்துக்கு இன்ஜுரி கிடையாது. ஸோ ஜெஃப்ரிக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ஜுரி ஆயிருக்கு. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித்துக்கு தான் சொல்லியிருந்தாங்க. பட் ஜெஃப்ரிக்கு ராணோக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்ஜுரி ஆயிருக்கு. ஸோ ஜெஃப்ரிக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன காயங்களோட தான் இருக்காப்ல. பட் ராணோக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிகள் கொஞ்சம் பயங்கரமா இருக்கு. ஸோ பெட் ரெஸ்ட், அதாவது ரெஸ்ட் எடுக்க சொல்லி 3 வீக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. ராணோக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மெடிக்கல் இஷ்யூலாம் பார்த்து, மெடிக்கல்லாம் பார்த்துட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு வந்து பாத்தீங்கன்னா திருப்பி வீட்டுக்குள்ள கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இந்த கேம் வந்து அவரால் கண்டினியூ பண்ண முடியாது. அதாவது பிக் பாஸை கண்டினியூ பண்ண முடியும், டாஸ்க்குங்கிற வாய்ஸ் வந்து கண்டினியூ பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த டைம்ல இன்ஜுரி ஆனது பெருசு இல்லை, பெரிய விஷயமா எனக்கு தெரியல. பட் அவர் ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனா இதை ஒரு காரணமா வச்சு வெளியில அனுப்பிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி என்னோட ஒரு சந்தேகம் வந்து இருக்கு. ஸோ இதுல உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு வந்து சொல்லுங்க. ஏன்னா எனக்கு இதை பத்தின ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இதை வச்சு இதை ஒரு காரணம் காட்டி வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மெடிக்கல் இஷ்யூ வேற யாரையாவது காப்பாத்துறதுக்காக இவங்க வந்து ராணோ வந்து வெளியே அனுப்பலாம். அந்த இன்னைக்கு பண்ணாங்களே உருப்படாத ஒரு டாஸ்க்கை வச்சு விஜய் விஷால் நீங்க வந்து அண்ணன் போஸ்டா ஜெயிச்சிட்டீங்கன்னு சொல்லி கூட விட்டுருக்கலாம். விஜய் விஷால கேப்டன் ஆயிருக்கலாம். ஏதோ கடமை மயிருக்கு ஒரு டாஸ்க்கை வச்சு அந்த அந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா விஜய் விஷாலை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சது வந்து எனக்கு சீரியஸாவே பிடிக்கல. ரொம்ப ஒரு ஃபேவரிசமான ஒரு பிக் பாஸை இவ்வளவு ஃபேவரிசம் பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கல, சரிங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணும்போது இவங்க யாராவது ஒரு ஆளை காப்பாற்றணுங்கிறதுக்காக இந்த ஒரு காரணமா வச்சு ராணோ வந்து வெளியே கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுதான் இந்த ரெண்டு அப்டேட். தீபக்கு வீட்டை விட்டு வெளியே வரல, ஸோ அது ரூமர்ஸ், இவங்க ரூமரை கிளப்பிட்டு இருக்காங்க. பட் கம்ப்ளைண்ட்டுங்கிறது ரிஜிஸ்டர் ஆயிருக்கிறது உண்மைதான், சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா ரஞ்சித் இவரு ஜெஃப்ரி ராணவ் ரெண்டு பேருக்குமே இன்ஜுரிங்கிறது ஆயிருக்கு. ஸோ நாளைக்கான எபிசோடு ஃபயரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதுல ராணோக்கு மட்டும் கொஞ்சம் அடி கூட இருந்திருக்கு. ஸோ அதுல ஒரு 3 வீக் ரெஸ்ட் எடுக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த 3 வாரம் வீட்டுக்குள்ள போதா வெளியில போதாங்கிறது என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல சொல்லிவிடுங்க. இந்த பிஆர் ஒர்க்லாம் இவ்வளவு கேவலமா ஒரு சில விஷயங்கள் பண்றாங்களே, ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.